வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். நேற்று தோத்தவன் இன்னைக்கு ஜெயிப்பேன், இன்னைக்கு ஜெயிக்கிறவன் நாளைக்கு தோப்பேன். நாங்கள் அந்தபடி பார்த்தா நேற்று தோத்த நாங்கள் நாங்கங்கிறது யாரை சொல்கிறேன்னா என்னையவும் சூர்யாவும் சொல்கிறேன். நேற்று தோத்தோம், பல கஷ்டங்களை பட்டோம், ஜெயிலுக்கு போனோம், களியை தின்னோம், வந்தோம், கம்பி எண்ணணும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டு வர்றோம். அதாவது பழைய நட்புகள்லாம் திருப்பி எங்கள் கூட வர்றதும், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மியா பிள்ளை, அது போக வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு, எங்களுக்கு பண்ணுற சூப்பர் சாட்டு, இது போக வந்து எங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் நானும் சூர்யாவும் சண்டை போட்டுக்கிட்டாலும் இப்போ சூர்யாவா சுமியா அப்படின்னு சொல்லி மக்கள் மனசில் வந்து இடம் பிடிக்கிறது வந்து சூர்யா தான். சுமியோடைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிக்கிட்டு வருது. இதை பற்றி நாங்கள் நேற்று டிஸ்கஸ் பண்ணினோம். சில அதிரடியான முடிவுகளையும் எடுத்திருக்கோம். எடுத்திருக்கோம்னா இதில் முழுக்க முழுக்க அந்த அதிரடி முடிவுக்கு காரணம் நான் தான். சூர்யாவுக்கு இதில் வந்து நான் கேட்டேன், இப்படி நான் பண்ண போகிறேன்டேன். அதுக்கு அவள் வந்து சரி ஓகே உன் இஷ்டம், உன்னை இது வரைக்கும் நான் எதுலையா தடுத்திருக்கேனா, நீயா போவ நீயா வருவ நீயா பட்டு திருந்துவன்னு எனக்கு தெரியும், உன் மேலே உள்ள நம்பிக்கையில தான் இப்போ வரைக்கும் நான் இருக்கேன்னு சொல்லி சூர்யா சொல்லிட்டா. அந்த அதிரடியான முடிவு என்னன்னா, எதுக்காக எடுத்தோம்னா அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம் நான் பேசுறதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பத்து தடவை யோசிக்கிறவன். ஏன்னா எனக்கு என் குடும்பம் முக்கியம். அப்படிங்கும்போது இவ்வளவு நாளாக நான் என் குடும்பம் குடும்பம் குடும்பம், சரி நம்ம பிள்ளை நம்ம பேரன் நம்ம ஒய்ஃபு எல்லாம் பார்த்து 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 நானும் என்னதான் தவறுகள் நடந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையுமே சரி இன்னைக்கு திருந்திருவா நாளைக்கு திருந்த மாட்டாளா, ஏதோ அவளும் நம்ம கூட இல்லை, ஏதோ ஒரு ஆசைக்கு யாருக்கிட்டையாவது ஃபோனில் பேசுகிறா போல அப்படின்னு சொல்லிட்டு நானும் யதார்த்தமாக இதை வந்து ஆரம்பத்திலே கண்டிக்காமல் தடுத்து நிறுத்தாமல் விட்டுட்டேன். யார் விஷயத்த நான் இப்போ பாயிண்ட்டுக்கு வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும்னு நினைக்கிறேன். சுகைல், சுமி சுகைல் அப்படிங்கிற ரெண்டு பேர் விஷயத்துலையும் நான் வந்து ஈடுபாடு இல்லாமல் சரி நம்ம வாழ்க்கை எங்கிட்டு போயிருச்சு, அவ பாட்டுக்கு எங்கிட்ட பேசிக்கிட்டு ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஆண் நண்பனா ஏதோ பழகிட்டு போகட்டும், ஏதோ பேசிட்டு போகட்டும், நம்மளும் இங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மனசோட, அதுக்காக நீ புரோக்கர்னு சொல்லிடாதீங்க, நான் சொல்கிறது ஒரு மனசோட சரி போகட்டும் யார்கிட்டயா பேசட்டும். மேக்சிமம் ஆம்பளைகிட்டே பேசக்கூடாது. ஆம்பளைகள்கிட்ட பேசுனதுனால ஏற்பட்ட அனுபவங்கள் எனக்கும் தெரியும், சுமிக்கும் தெரியும். நல்லா பேசுவாங்க. நாளடைவில் ஏதாவது வந்து உனக்கு நான் பத்து பவுனில் செயின் பண்ணி தர்றேன், உனக்கு நான் காசு தர்றேன், கொஞ்சமாக கலட்டி காட்டு அவுத்து காட்டு அப்படின்னு சொல்லி மைண்டை டைவர்ட் பண்ணி அதையே வீடியோவாக எடுத்து பப்ளிக்கில் வலைதளத்தில் விட்ட காலம் ஒரு காலம். அது வந்து உண்மையா இல்லை ஏ ஏஐ தொழில்நுட்பமாக போலியா பொய்யாங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நான் இப்போ வரைக்கும் அந்த விஷயத்தில் என் மனைவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி காப்பாற்றிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஆனால்ங்கிற இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டுக்கோங்க. இப்போ சுமியோடைய செயல்பாடுகள், அதாவது வீடியோக்கள் போடுறது, காதல் பாட்டு, ரொமான்ஸு எல்லாம் பண்ணிவிட்டு கீழே வந்து மென்ஷன் வேற, இந்த பாடல் எனது காதலன் சுகைல் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எங்கே போய் முடியும் தெரியுமா? இன்றைக்கி நான் எடுத்திருக்க முடிவில் வந்து முடியும். யானைக்கு இது என்ன, குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட கதையா இவ ஒரே பாதையில் போய்கிட்டு இருக்கா. என்ன நடக்க போகுது, இனிமேல் என்ன நடக்கும், இந்த வலைதளத்தில் ஒருத்தங்கிட்ட வந்து பழகுனா அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் என்னங்கிறது சுமிக்கு தெரியலை. ஆல்ரெடி நான் பல தடவை எச்சரிக்கை விட்டு ரெண்டு விஷயத்தில் காப்பாற்றிட்டேன். அந்த ரிப்பாயி சஃபிங்கிறவன் விஷயத்தில் காப்பாற்றிட்டேன். மூணாவதாக இந்த விஷயம் வந்து ரொம்ப டீப்பாக போகுது. டீப்பாக போகுதுன்னா பப்ளிக் மீடியாவிலேயே பலர் கண்படும் வகையிலேயே காதல் பண்ணுறது, ரொமான்ஸ் பண்ணுறது, இதுக்கு வந்து நீங்கள் சில பேர் வருவீங்க, அப்போ நீ பண்ணுறது என்ன, அப்போ நீயும் சூர்யாவும் சேர்ந்துக்கிட்டு அதைத்தானே பண்ணுறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க, முத்தம் கொடுக்குறீங்க, அவளை சுற்றி விட்டு விளாடுற, இடுப்பை கிள்ற, இன்னும் என்னென்னமோ பண்ணுற, அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் சில பேர் கேட்கலாம். நாங்கள் இப்போ நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட நாங்கள் ஆறு ஏழு வருஷமாக வந்து இந்த யூடியூப்பில் நாங்கள் டிக்டாக்ல இருந்தே வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு காதல் ஜோடியாக தான் வளம் வந்துக்கிட்டு இருக்கோம். அது பல பேர் பார்வைக்கு கள்ளக்காதல் ஜோடின்னு கூட சொல்லுங்க, அது எனக்கு தேவை கிடையாது. ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக <clears throat> மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு நாலு சாங் எடுக்க, பாட்டை ப்ரொடியூஸ் பண்ண, அதை வந்து நீங்கள் பார்த்து ரசிக்க, ஏதோ லைவில் நானும் ஜாலியாக பேச, சூர்யாவும் ஜாலியாக பேச, அடிக்கடி சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். இது வந்து ஒரு நார்மலாக எங்களுக்குள்ள பழகி போன விஷயம், நீங்களும் பார்த்த விஷயம், இது உங்களுக்கு புதுசு கிடையாது. ஆனால் சுமி பண்ணுற விஷயம் முழுக்க முழுக்க புதுசு. ஒரு குடும்பத்துக்கு தேவையில்லாதது, ஒரு குடும்ப பெண்ணுக்கு தேவையில்லாதது. ஒரு குடும்ப தலைவியா ஒரு குடும்பத்துக்கும் பேரனுக்கும் பிள்ளைகளுக்கும் சமைச்சு போட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி அவனுக்காக தன் குடும்பத்துக்காக, கணவன் எப்படியோ போயிட்டான், குடும்பத்துக்கு நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லி இருந்து வாழக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு சுமி இவ்வளவு ஒரு கேவலமான செயல்களை செஞ்சுக்கிட்டு மக்கள் முன்னால நான் வந்து அவனை லவ் பண்றேன், இவனை லவ் பண்றேன், ஏற்கனவே நீ பட்ட அசிங்கங்கள் பத்தாதா, நீ பட்ட அவமானங்கள் பத்தாதா, திருப்பி திருப்பி ஏன் போட்டு அந்த காதல்ங்கிற மாய வலையில போய் விழுகிற? நீ பண் நான் பண்றது கள்ள காதல்னா நீ பண்றது என்ன நல்ல காதலா? அதுவும் நொல்ல காதல் தானே. எதுக்கு இந்த காதோல் அதையே பண்ணணும்? நான் கேட்பேன்ல, நாக்க புடுங்குற மாதிரி கேட்பேன்ல. இப்ப நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் நண்பர்களே. இது சூர்யா சொல்லிலாம் நான் எடுக்கலை, தயவுசெய்து பொறுமையாக கேளுங்க. அப்புறம் வந்துக்கிட்டு நீங்கள் சுமியத்தை பாவம், அவங்க ரொம்ப பரிதாபம், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இப்படி துரோகம் பண்ணலாமா, இப்படிலாம் பேசக்கூடாது. நான் சொல்கிற விஷயத்தை கவனமாக கேளுங்க. இனிமேல் இது ஏன் முடிவு, சூர்யா வந்து உட்காந்துக்கிட்டு தலையணை மந்திரம் ஓதி நீ வந்து இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணாத அதை பண்ணாதெல்லாம் சொல்லலை. முழுக்க முழுக்க இது என்னோட கண்ட்ரோலில் நான் எடுக்கக்கூடிய டிசிஷன். நேற்று கூட சொன்னேன், யூடியூப்பில் வர்ற வருமானத்தில் சுமிக்கு பாதி பர்சன்ட்டை கொடுத்துட்றேன், ஐம்பது பர்சன்ட்டை, மீதி ஐம்பது பர்சன்ட்டை என்னுடைய மருத்துவ செலவுக்காகவும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். பல பேர் எனக்கு போட்ட கமெண்ட்டு வாட்ஸ்அப்பில், இந்த அம்மா மேலே பண்ணக்கூடாதும்பிங்களா, சரி என் தலை மேலே பண்ணிக்கிறேன், சத்தியப்படி சொல்கிறேன்.
சில பேர் நேற்று வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் என்ன போட்டிருக்கீங்க, வாய்ஸ் மெசேஜ் மாத்திரம் இல்லை டைப்லேயே அடித்து போட்டது. நீங்கள் தான் உங்கள் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி இப்போ வரைக்கும் விட்டு கொடுக்காம உசுரையே கொடுக்குறீங்க. ஆனால் உங்கள் பொண்டாட்டி இந்த பாருங்க என்ன வீடியோ போட்டு என்ன தலைப்பு வச்சுருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் போய் நான் சு சுமிக்கு வந்து இது ஓப்பன் ஆனதே எனக்கு தெரியும். சேனல் அவங்க லைவ் போட்டதை கூட நான் பார்க்கல, ஷார்ட்ஸ் போட்டதை எனக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்பி இந்த பாருங்க சுகைல் மாமா I love யூன்னு போட்டு வீடியோ போட்டிருக்காங்கங்க. இப்படி பொண்டாட்டிக்கு தான் நீங்கள் வந்து ஐம்பது பர்சன்ட்டாக கொடுக்க போறீங்களா? இதுக்கு நீங்கள் பேசாமல் நீங்களே வச்சுக்கோங்கண்ணே, உங்கள் காசு மாமா, எதுக்கு மாமா? அதாவது <clears throat> Surya எவ்வளவுதான் கெட்டவளாக இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றுன்னா வர்றான், உடம்பு சரியில்லையா வர்றான், காய்ச்சல் அடிக்குதா மருந்து மாத்திரை தேவையா, சுகர் மாத்திரை எப்போ போடணும், கை கால் வலிக்குதா அமுக்கி விட்றா, சோறாக்குறா, குழம்பு வச்சு கொடுக்குறா, உங்களுக்காக மூணு வேளைக்கு சமைச்சு போடுறா, உங்களுக்காகவே அவள் வந்து பிறந்தவ மாதிரியே இருக்கா. ஆக்சுவலாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி முத முத புதுமண தம்பதிகளாக இருந்தால் எப்படி உங்களை வந்து ஒரு மனைவி பார்ப்பாங்களோ அதை மாதிரி தான் உங்களை சூர்யா இப்போ உங்களை பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது சுமி வந்து அதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டு. எதுவுமே வந்து நம்ம இவன் கிடக்கிறேன், இவன் என்னத்தை சொல்ல போகிறேன், இவனே ஒரு கள்ளக்காதல், இவன் எதுக்கு வந்து நம்மளை வந்து எதுவும் பேச முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ஆப்புன்னு ஆப்பு வைக்கிறதா என்னைய மதிக்காதா நினச்சிக்கிட்டு தான் தலையிலேயே அள்ளி போட்டுக்கிறா சுமி. அது என்னங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முந்தி எவ்வளோ பேர் ஆதரவு கொடுத்தீங்க சுமிக்கு? அங்கே அவன் பேர் என்ன, வந்தித்தேவன், அப்புறம் வந்து கிடாக்கறி குழம்பு, பத்து பிரியா, இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம், மீடியா கேஎம்மு, இன்னும் பல பேருடைய சப்போர்ட்டு சுமிக்கு. அக்கா நாங்கள் இருக்கோம், மாமா தான் அப்படி போயிட்டாரு, நாங்கள் இருக்கோம் அக்கா, எங்ககிட்ட ஜாலியாக பேசுங்கக்கா, நீ கண்ணீர் விடும்போது பூரா உனக்கு கண்ணீரை தொடச்சி விட்டவங்க ஏராளம் எனக்கு தெரிஞ்சு. உனக்கு அதே மாதிரி பண உதவி பண்ணதும் தாராளம். நிறைய பேர் உனக்கு பணத்துலையும் வந்து குறை இல்லாமல், இப்போ என் தங்கச்சி தான் ஒன்று வாஷிங் மிஷின் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லி எனக்கே வாட்ஸ்அப் பண்ணுச்சு. சுமி அத்தையுடைய நம்பரை கொடுங்கண்ணே, நான் உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேனே அனுப்ப போறேனேன்னு சொன்னது ஒரு தங்கச்சி. ஆனால் அதே தங்கச்சி இன்னைக்கு பேக் வாங்கிருச்சு, பின் வாங்கிருச்சு. காரணம் என்ன? நீ செஞ்ச செயல். நம்ம அண்ணனுக்கு கடைசி வரைக்கும் விசுவாசமாக இருப்பாருன்னு சொல்லி தானே நம்ம செஞ்சோம், செய்ய போகிறோம். ஆனால் இவ இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு பப்ளிக் மீடியாவில் சுகையிலு சகையிலுன்னுக்கிட்டு இருக்காளே, இவளுக்கு எதுக்கு நம்ம செய்யணும்னு சொல்லி ஒதுங்குனாங்க. ஒன்று. இன்னும் பல பேர் இன்க்ளூடிங் மெர்சிமா முதற்கொண்டு எவ்வளவோ சப்போர்ட் உனக்கு இருந்துச்சு. இன்னைக்கு தீபா பிள்ளை இன்னும் நிறையா சொல்லலாம். மியாவும் உனக்கு ஆதரவாக இருந்தவங்க தான். இதே சுமிக்கு மியா ஆதரவு கொடுக்காத பிள்ளையா நிறைய விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணியிருக்கு. நாங்கள் ஏன் பாண்டிச்சேரிக்கு வந்து என் பையனை பார்க்க போனப்போலாம் பிரியாணிக்கு பெட்ரோலுக்கு எல்லாம் காசு போட்டு எங்களை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டு எங்களுடைய சுமைகளை, என் பையன் உள்ளே இருக்காங்கிற அந்த ஃபீலே இல்லாமல் எங்களை காப்பாற்றுனது அதில் ஒரு ஆள் மியா கூட தான். அதே மாதிரி மெர்சிமா, தீபா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மாப்பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, சிங்கப்பூர் முருகேசன், இன்னும் வந்து நிறைய சங்கரநாராயணன், கோவை கார்த்தி, சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களும் சாப்பாடுலாம் போட்டு விட்ருக்காங்கல்ல. ஆக எல்லாருமே எல்லா வகையிலையும் உதவி செஞ்சாங்க. இன்னைக்கு எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு மாத்திரம்தான் இருக்கே தவிர உனக்கு ஒரு துளி கூட இல்லை. எல்லா பக்கமும் வந்து பகையை வளர்த்துக்கிட்ட, பகையை வளர்க்கலை, நீ உருவாக்கிக்கிட்ட. காரணம் அந்த சுகையிலுங்கிற அந்த வார்த்தை மூணு எழுத்து, அதுதான் இன்னைக்கு உன்னுடைய பேரை டேமேஜ் ஆக்கி இன்னைக்கு உன்னைய வந்து தரமட்டமாக சுமினாலே வெறுக்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுட்ட. இதில் வந்து நான் ஒரு ஆள் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சரி ரைட்டு ஏதோ ஒன்று நல்லது கெட்டதாக வாங்கி கொடுப்போம் போவோம், பேரே இருக்கேன் ஏதாவது திங்கிறதுக்கு தீம்பண்டம் கேட்பாங்க, அரிசி பருப்பு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நேற்றுலேருந்து இந்த திட்டத்துக்கு ஒரு ஆப்பு சுமிக்கு நான் வைக்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், இதை வந்து சூர்யா சொல்லி நான் செய்யலைங்க, இது என்னோட தனிப்பட்ட முடிவுன்னு சொன்னேன். ஏன்னா இதை சொன்ன உடனே வருவாங்க அடுத்து, செஞ்சிட்டால தலையிட மந்திரம் ஓதிட்டால ஏதோ உனக்கு செய்வனை வச்சிருக்கா, அதனால தான் நீ இந்த ஆட்டம் ஆடுறேன்னு சொல்லி இப்போ வரிசையில் வருவாங்க. அது என்னன்னா, இனிமேல் என் வீட்டுக்கு சுமி வீட்டுக்கு நான் போகிறதா ஐடியாவே கிடையாது. அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான பருப்பு, அரிசி, இந்த கறி, மீன், எண்ணெய் இத்தியாதி பொருட்கள், ஸ்வீட்டு எதுவுமே இனிமே போய் நான் வாங்கி போட போகிறதும் கிடையாது, வாங்கி கொடுக்க போகிறதும் கிடையாது. அந்த வீட்டு பக்கம் கூட தலை வச்சு படுக்க போகிறது கிடையாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, சில விஷயங்கள் மருந்து கசக்கும், அதோடைய பலன் இனிக்கும். அதுக்காக சொல்கிறேன். என்னடா அண்ணன் இப்படி மொத்தமாக வந்து சுமியை கைகழுவி விடுறாரு, இதனால பாவம் அவங்க எங்கே போவாங்க, அவங்களுக்குன்னு இருக்க ஆதரவு இவர் தான், ஏதோ பையன் அடிக்கிறான், ஏதோ ஒரு பிரச்சனைனா இவர் இவர்கிட்ட தான் சொல்கிறாங்க, இவன் இவர் ஏதோ அவங்க பையனை கண்டிக்க போய் கொஞ்சம் அவனை அடக்கி வாசிக்கிறான், பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த சண்டையில் கூட என் மகனை நான் கொஞ்சம் கடிஞ்சுக்கிட்டேன். எதுக்குடா தம்பி தேவையில்லாமல் அம்மாவை போட்டு அடிக்கிற, அதெல்லாம் பண்ணக்கூடாதுடா, தப்புடா அப்படின்னு சொல்லி நான் வந்து சுமிக்கு வக்காலத்து வாங்கி சப்போர்ட் பண்ணேன். அது வந்து எதுக்காகனா, சுமி மேலே பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கும், ஆப்ரேஷன் பண்ண உடம்பு, தையல் போட்டிருக்காங்க வயிற்றுல, சரி வாஷிங் மிஷின் இல்லாட்டினாலுமே துணிமணி துவைக்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க, சரி நம்மளும் சேர்ந்து குடும்பப்படுத்த வேணாமே, ஏதோ இருக்கிறவங்க அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் போனேன். ஆனால் என்னதான் நீ தையல் போட்டு ஆப்ரேஷன் பண்ண உடம்பா இருந்தாலும் டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடுறதும், சுகையிலுக்கு பாட்டு போடுறதும், காதல் லீலை புரியுறதும், இன்னும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பப்ளிக் மீடியாவில் தெரியாமல் ரகசியமாக என்னென்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? கொஞ்சம் என் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. ஒரு பெண் தனிமையில் இருக்கும்போது அவங்க எவ்வளவு தூரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் சுமி. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன். இது நான் சொல்லுவீங்க, அப்போ நீங்கள் போய் உங்கள் பொண்டாட்டி கூட இருங்க அப்படிம்பீங்க. அதுக்கு உண்டான சூழ்நிலையை நானே வகுக்கணும்னாலும் சரின்னு சொல்லி என் மான மரியாதையை விட்டுட்டு வெக்கத்தை விட்டுட்டு சரி என் பொண்டாட்டி தானே போய் இருப்போம், ஒரு நாள் ஒரு நாள் இருக்கிறதுக்கே நீ விடலைன்னா இவளை வச்சு நான் எப்படிடா வருஷம் பூரா குடும்பம் நடத்துறது? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வாரத்துக்கு முன்னால் எனக்கும் சூர்யாவுக்கும் ஒரு சிறு சண்டை.
சண்டைன்னா என்ன, ஏதோ ஒரு விஷயம் நான் கேட்டேன், அவள் பதில் பேசலை, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உக்காந்துருந்தா நான் கோவப்பட்டு போட்ட துணிமணியோடு அப்படியே போனேன் சுமி வீட்டுக்கு. எந்த நம்பிக்கையில் போனேன்? சரி என் பொண்டாட்டி தானே, நம்ம வீடு தானே, சோறாக்கி போடுவாங்க, நம்மளை பார்த்துக்கிருவாங்க, இங்கேயே இருப்போம், எது வேணும்னாலும் இந்த மெர்சிமா இருக்குது, இல்லை தீபா பிள்ளை யாரோ மியா யாருக்கிட்டையா சொல்லி கூட ஆர்டர் போட்டு கூட துணிமணி வாங்கிக்கிருவான், இங்கேயே இருப்போம்னு சொல்லி என்னுடைய சக்கரை மாத்திரை, வெரிகோஸ் மாத்திரை, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு நான் போனேன்னா இல்லையா? அப்போ அங்கே எனக்கு கிடைச்ச மரியாதை என்ன? எப்போ போவீங்க? இல்லை எல்லார் வீட்லேயும் எப்போ வர எப்போ வர அப்படின்னு மைனா பட கதாநாயகி மாதிரி வில்லி மாதிரி கேட்பாங்க. இந்த வீட்டில் எப்போ போவ, எப்போ போற, எப்போ போற, விட்டா கழுத்தை பிடிச்சே வெளியே கதவு தள்ளி விட்டு சாத்தி கதவை கேட்ட மூடிடுவாங்க போல. அந்த அளவுக்கு நான் வீட்டில் இருக்கணும்னு விருப்பப்படுறேன். ஆறு மணி லைவும் கூட போடுறேப்ப, மல்லிகைப்பூ வாங்கிட்டு வருவாப்பா, இல்லை வேற ஏதாவது உனக்கு வேணுமா சொல்லுப்பா, வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், இப்போ எல்லாரும் ஒன்றா உட்காந்து லைவ் போடுவோன்னு சொல்கிறேன் நான். அதெல்லாம் நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க, அப்புறம் கால் கிளப்பி போயிடுவீங்க, உங்களை நம்ப முடியாது. அதே மாதிரி குற்றாலத்துக்கு போகுமாப்பா குடும்பத்தோடன்னு கேட்குறேன், அதெல்லாம் அப்படித்தான் சொல்லுவீங்க, அப்புறமா நீங்கள் கிளம்பி போயிடுவீங்க, உங்களை நம்ப முடியாது. சரிப்பா ஏதாவது நைட்டு கூட அந்த ஏசியை வாங்கி மாட்டவாப்பா, ஏதாவது வேணுமாப்பா அப்படின்னா இப்போ அப்படித்தான் சொல்லுவீங்க, அப்புறம் ஏசியை வாங்கி மாற்றே மாற்றேன்னு அல்வா கொடுத்துட்டு போயிடுவீங்க. இப்படியே சொன்னால் முதல்ல கட்டின பொண்டாட்டி புருஷனுக்கு மதிப்பு கொடுத்து நம்பிக்கையை கொடுக்கணும். சரிங்க வாங்க, ஆனதான் ஆகிப்போச்சு, அவளை வந்து விட்டு பிடிங்க, போகாதீங்க, என் கூட இருங்க, உங்களுக்கு என்ன வேணும், டீ வேணுமா, காப்பி வேணுமா போட்டு தர்றேன், பூஸ்ட் வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா போட்டு தரேன், ஆட்டுக்கால் சூப்பு வேணுமா செஞ்சு தரேன், சோறு கறி மீனோட வச்சு தரவா வாங்க, கையால் அமுக்கி விடவா அமுக்கி விடுறேன் வாங்க, இனிமேலாவது திருந்துங்க, நம்ம குடும்பத்தோட ஒன்றா வாழுங்க. இப்படி சொல்கிறவ தான் நல்ல மனைவி. ஆனால் என் வீட்டில் எப்போ நீ போவ, நீ இப்படித்தான் சொல்லுவ, நீ தங்க மாட்ட, வீடு தங்க மாட்ட, நீ எத்தனை தடவை நாங்கள் பார்த்துட்டோம், இது உனக்கு புதுசா அப்படின்னு கேட்குறியே. உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது அடிக்க அடிக்க தான் ஆடி காற்றுல அம்மியும் நகரும்பாங்க, எறும்பு ஊற ஊற தான் கல்லும் தேயும். அதை மாதிரி ஒரு மனுஷனை என் கூட இருங்க, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு நான் கடைசி காலத்தில் நான் இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நான் உங்களை ஆஸ்பத்திரி கூட்டு போகிறேன், நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம உச்சா போறீங்களோ கக்கா போறீங்களோ அள்ளி போடுறேன். இப்படி ஒரு மனைவி சொன்னால் மனைவியோடைய மேலே உள்ள அன்பும் பாசமும் நம்மளுக்கு அதிகரிக்கும். ஆனால் நான் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தாலே அவளுக்கு வேப்பங்காயா கசக்குது, எங்கே சுகைல் மாமா ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படிங்கிற பயம் மனசுக்குள்ளே பத்திக்குச்சு. இந்த பாட்டு இருக்கே, ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு ஓ பெண்ணே, அந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு லவ் பத்திக்கிச்சு. அப்படிங்கும்போது நம்மளை கூட வச்சு பார்க்கறதுக்கு உண்டான இது எனக்கு அந்த தகுதி இல்லை. அந்த அம்மாவுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அந்த அம்மா என்ன கலரில் குறைச்சலா, இல்லை அழகுல குறைச்சலா, இல்லை இளமையில் குறைச்சலா, எல்லாமே இருக்குது. அந்த அம்மாவுக்கு சுகையில் மாதிரி ஆயிரம் சுகையில் கிடப்பேன். ஆனால் எனக்கு அப்படி கிடையாதுல்ல. வயசானவன், உடம்பு பூரா வியாதி வந்தவன், எனக்கு சூர்யா விட்டா வேற கதி இல்லை, எனக்கும் அவளை விட்டா வேற விதி இல்லை. அவளுக்கு கூட வேற விதி இருக்குது. என்னை விட்டா அவள் இருக்கிற அழகுக்கும், அவள் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறான், அவளும் நாலு பேரை போய் என்கிட்ட அவளுடைய பொழப்பு தலப்பை ஓட்டிடுவா, இல்லை அவள் நல்லா ஸ்டெடி மைண்டுக்கு வந்துடுவா, அவள் ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிருவா. ஆனால் எனக்கு அப்படி கிடையாதுல்ல. நான் படுத்துட்டேன்னா படுத்த படுக்க தான், ஏதோ ஒன்று நல்லா இருக்கேன் இன்னைக்கு பேசுகிறேன், ஒரு ஸ்ட்ரோக் வருது, இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, முடியாமல் படுத்து எனக்கு வாய் வராமல் போயிடுது, ஒரு பக்கம் கோணிக்கிட்டு பேச்சு வராத. அன்பு என்ன என்ன சொல்லுவேன் காலைல என் உயிரில் என்னமோல சொல்லுவேன், ஆ வணக்கம் என் நாடு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என்னோட அருமை மாப்பிள்ளைகளே, இப்படி பேசினேன்னா யாராவது பார்ப்பீங்களா என்னைய? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ வந்து சூர்யா கிட்ட நான் சொல்லி எல்லாம் புரிய வச்சுட்டேங்க. எப்போ நீ என்னை கஷ்டப்படுத்தாத, நான் நல்லா இருக்கணும்னா எனக்கு வாய் முக்கியம். என்னை எனக்கு வாய் இல்லைன்னா என்னை நாய் கூட சீந்தாது. ஸோ நீ என்ன பண்ணுற, என்னை இனிமேல் கஷ்டப்படுத்தாத, என்னை நெஞ்சு வலிக்காரனை ஆக்காத, எனக்கு சுகர் இருக்குது, என்னை ஸ்ட்ரோக் வர வச்சிடாத, அதனால் எனக்கு எனக்கு இனிமேல் உனக்கு தான் நான் முழு சொந்தம். சுமி விஷயத்துக்கும் நான் இனிமேல் முழுக்க முழுக்க போக மாட்டேன். சுமி எப்படிங்கிறத நான் சொல்லி இல்லை, மக்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க. பார்க்குற பார்வையிலே வந்து வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. சூர்யா இனி பெஸ்ட்டு, சுமி இனி ஒஸ்ட்டு, இப்படி வாழ்க்கை பூரா மாறி போச்சு. அதனால அவளை அவ தலையில அவளே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். இனி வந்து அவளுக்கு நல்ல பேர் வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு மனுஷனுக்குங்க கெட்ட பேரை வாங்குறது ஒரு செகண்ட்ல வாங்கிடலாம். இந்த முந்தா நாள் வந்தேன், நாலு வார்த்தையை விட்டுட்டேன், ஆபாச வார்த்தையோ அருவருக்கத்தக்க பேச்சோ பேசிட்டேன். உடனே எல்லா பேரும் கொந்தளிச்சு வந்தீங்களா என் தங்கச்சிங்க, உடனே எல்லாம் எனக்கு ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிங்களா, உங்கள் லைஃப் சரியில்லை, ஏன் வார்த்தையை விடுறீங்க. எத்தனை பேர் எனக்கு மெர்சிமாலேருந்து தீபாலேருந்து மியாவிலேருந்து இன்னும் ஏகப்பட்ட சகோதரிகள் ஃபோனை போட்டு தப்பு, நீங்கள் இப்படி பேசாதீங்க, உங்கள் லைவை வந்து குடும்ப பொம்பளைகளும் பார்க்குறாங்க, ஒரு டீனேஜ் பயல்களும் பார்க்குறாங்க, அவங்களுக்குன்னு லைவ் போடணுமா, ஒரு டயத்தை ஒதுக்கி வேறு டயத்தில் போடுங்க. ஆறு மணி லைவில் பூராமே வந்து பூ கட்டிக்கிட்டு பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு பெரிய ஸ்க்ரீனில் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தவறை பண்ணாதீங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் திருத்திக்கிட்டேன். இருந்தாலும் அவங்க என்னை சந்தேகனோட தான் பார்க்குறாங்க இப்போ வரைக்கும். ஆக ஒருத்தர் கெட்டவனாகிறது ஒரு செகண்டில் ஆயிடலாம், நல்லவனாக மாறுறதுக்கு பல வருஷம் ஆகும். அதனால சுமி மேலே கெட்டவங்கிற முத்திரை ஐம்பது பர்சன்ட் விழுந்துருச்சு. இப்போ நான் ஒரு அவேர்னஸ் கொடுக்குறேன் சுமிக்கு, உன் மேலே ஐம்பது பர்சன்ட் கெட்டவங்கிற முத்திரை விழுந்துருச்சு. இப்படி போய் வந்து புருஷன் இல்லைனாலும் பக்குவமாக கற்போடு வாழ்கிற பெண்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த அம்மா எதுக்கு இப்படி உட்காந்துக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு, முத முத பாட்டு நேற்று லைவ் வந்திருக்கு, அதை வாங்கி கொடுக்குறதுக்கு நான் குமரேசன்கிட்ட எப்படி பேசினேன்னு எனக்கு தான் தெரியும். டே வாடா, அவங்களுக்கு வருமானம் இல்லை, ஏதோ அந்த வீடியோ போட்டால் தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும், இல்லைன்னா எனக்கு தாண்டா பிரச்சனை, நான் தாண்டா ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியது வரும், கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுற பாவம் அந்த அம்மாவுடைய சுமியோடைய விழுதுகள்.
அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்கடா அப்படின்னு அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி நான் வந்து லைவை ஓப்பன் பண்ணி எல்லாம் செஞ்சு கொடுக்க முத பாட்டு எனக்கெல்லாம் போடணும். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்குன்னு போட்டிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அதை விட்டுவிட்டு சுகையிலுக்கு பாட்டு, என்ன அவனுக்காக சுகையில் மாமாவுக்கு பாட்டு. அப்போ இந்த மாமாவை மறந்துட்டேன். அப்போ என்னைய வந்து நீ ம தாய் இதாக மதிக்கலை, புரோக்கர் மாமா வாக்கிட்ட என்னைய, அப்படித்தானே அர்த்தம். இனிமே நான் உனக்கு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஐம்பது பர்சன்ட் நீ வந்து அரை கிணற தாண்டிட்ட. உன்னை இனிமே கயிறை போட்டு காப்பாற்றணுன்னாலும் நடக்காது போல. எச்சரிக்கை, எச்சரிக்கை மணி. அப்போ எச்சரிக்கை மணிங்கிறத விட உனக்கு அபாய சங்கம் ஊதிட்டாங்க. கவனமாறு, ரெண்டு ஸ்டேக் விழுந்துருச்சு. தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு தலைப்பில் வந்து இந்த கூத்தியா இந்த அந்த மூணா இந்த மூணான்னு வைக்கிறதுனா விட்டுரு. ஒழுங்காக வீடியோ போடு, நல்லபடியாக வீடியோ பேசு, ஏதாவது நாலு இடத்துக்கு போய் விளாக் போடு, இல்லை வீட்டிலேயே சமையல் பண்ணி போடு, இல்லை என்னைய மாதிரி பாட்டை பாடு, பழையபடி உன் ஆட்களை பூரா ரெக்கவர் பண்ணு, நல்ல பேரை வாங்கு. இல்லாட்டினா இப்போ நான் சொன்னது தான், நாங்கள் நானும் சூர்யாவும் எடுத்த முடிவு. இனிமேல் அந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், திங்கிறதுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், உங்குறதுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், ஸ்வீட்டு கிடையாது, எதுவும் கிடையாது. மொத்தத்துக்கு உன் குடும்பத்தை நீ பார்த்துக்க, உன் பிள்ளை பேரன் பிள்ளை எல்லாத்தையும் நீ பார்த்துக்க, என்னைய ஆளை விடு. நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக சிறகடிக்கும் பறவைகளை வானை நோக்கி பறக்க போகிறோம். வானை நோக்கினா உடனே மேலோகம் போகிறோம்னு நினச்சிடாதீங்க. நாங்கள் அடுத்து இந்த சுருளிக்கு போகிறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்கோம், அடுத்து குற்றாலம், அடுத்து கோவா போகிறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்கோம். ஏன்னா முதல் லோக்கலில் உள்ள சுற்றுலா தலங்களை எல்லாம் பார்த்துட்டு அப்புறமா வந்து சிங்கப்பூர் போகிறதா இல்லை மலேசியாவுக்கு போகிறதா, ஏன்னா எங்களை எல்லாம் இப்போ கூப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த மைதீன் நேற்று கூட பாருங்கள் சூப்பர் சாட்டு பண்ணார், பண்ணி சிங்கப்பூர் வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லாருமே இப்போ எங்களை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஒரு நேரம் சோறு சாப்பிட்டு போங்க, ஏன் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களை கவனிக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் செல்வாக்கு மிக மிதமிஞ்சி போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து எங்களை இனிமேல் தடுக்க முடியாது. நாங்கள் காட்டாற்று வெள்ளம் மாதிரி பாஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் அடுத்து நாங்கள் உலகம் சுற்றும் வாலிபேனா அவ வாலிபி. ஸோ இனிமேல் நாங்கள் எங்களுடைய இதை மாற்றிக்கிற போகிறோம். நீ வந்து ஒழுங்காக இருந்து நல்லபடியாக வீடியோ போட்டு சம்பாதிக்கிற முடிவை பாரு. இனி நான் வீட்டுக்கு வரமாட்டேன். உனக்கு ஒரு குட் பை, உங்கள் வீட்டுக்கு ஒரு குட் பை. இது என்னுடைய இறுதி முடிவு. இதுலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. சீனை போட்டு நாடகம் போட்டு அழுது லைவை போட்டு எப்படியாவது வந்துருங்க சிக்குபாய் அப்படின்னாலாம் நான் வரமாட்டேன். சரியா? உனக்கு பல தடவை எச்சரிக்கை பண்ணி நீ திருந்தலை, அதனால உன்னை உன் வழியிலே தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன். என்ன மக்களே, நான் சொல்கிற கரெக்டு தானே? ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்ட்ல போடுங்க, துப்பாமல் போடுங்க, தப்பை தட்டி கேளுங்க, துப்பி கேட்காதீங்க. ஓகேவா? பாய்.